இங்கிலாந்துல இப்படி ஒரு காஃபி ஷாப் இருக்கா அப்படின்னு யோசிக்க வச்சது இந்த காஃபி ஷாப். அப்படி என்னதான் இருக்கு இந்த கடையில, வாங்க பார்க்கலாம். இதன் பழமையான அமைப்பு, பழமையான பொருட்கள், உதாரணமா சொல்லணும்னா ஓல்டு டெலிஃபோன், ரேடியோ, ஓவியங்கள், இப்படி சொல்லிட்டே போகலாம். இதெல்லாம் பார்த்தப்போ ரொம்பவே அழகா இருந்துச்சு. பழமையான ஒரு ஃபீலை கொடுத்துச்சு. நாங்கள் ரெண்டு காஃபி ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஒன் பிரேசிலியன், ஒன் எத்தியோப்பியன் அப்படிங்கிற ரெண்டு டைப் ஆஃப் காஃபி வந்து நாங்கள் ட்ரை பண்ணோம். ரெண்டுமே சூப்பராக இருந்துச்சு. நல்ல மன நிறைவோட காஃபி குடிச்சிட்டு நாங்கள் வெளியே வந்தோம். மீண்டும் இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பபாய்.